கோவிந்தா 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 கோவிந்தா. அம்மன் கருத்தாக காப்பரிசி விபூதி பிரசாதம் தர இருக்கிறார். உங்களுடைய கருத்துக்கு இந்த காணிக்கையை அம்மனுக்கு மடி காணிக்கையாக செலுத்தி
அமைதியா இருங்க, அமைதியா கேளுங்க.
என்ன அண்ணா அண்ணா என்ன என்ன அண்ணா நிறுத்து அண்ணா நிறுத்துடா அண்ணா நிறுத்துடா இருண்ணா நிறுத்துடா. தயவுசெய்து இதுவரையிலும் நாடகம் பார்த்ததுக்கு தயவு செய்து கேட்டுட்டு போங்க. குழந்தை இல்லாதவங்க இந்த கன்னியம்மன் மடியிலே காப்பு தம்பி டேய் தயவு செய்து அமைதியாடுறா. காப்பு அரிசியும் எலுமிச்சம்பழத்தை கட்டுவாங்க. குழந்தை இல்லாதவங்க மடியில எழுந்து போயிட்டு இந்த அரிசியை ஒரு காட்டன் துணியில கட்டி நம்ம பூஜை அறையில வைத்து யாருக்கு குழந்தை இல்லையோ மாதவிடாய் முடிந்து ஏழு நாட்கள், தயவு செய்து கேட்டுங்க, மாதவிடாய் முடிந்து ஏழு நாட்கள் கழித்த பிறகு நமது கர்ப்பப்பை வாயானது திறக்கும். அந்த நேரத்துல காலை சைலன்ஸ் சைலன்ஸ் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நாலரை மணிக்கு எழுந்து வீடு வாசல்லாம் சுத்தம் செய்து நமது வீட்டு வாசல் உள்ள வீட்டு வாசல் உள்ள இந்த அரிசியோட அரிசி சேர்த்து உப்பும் போடக்கூடாது, சர்க்கரையும் போடக்கூடாது. சைலன்ஸ் சைலன்ஸ். உப்பும் சர்க்கரையும் போடாம சூரியன் உதயவதற்கு முன்பாக தமது பூஜை அறையிலே காமாட்சி அம்மா விளக்குல பஞ்சதீப எண்ணெய் ஊற்றும், சுத்தமான பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி அந்த சாப்பாட்டை தரையில போட்டு நாங்க கொடுக்கக்கூடிய கனியை அது மேல வைத்து சுத்தமான பூங்கற்பூரத்தை மேல வைத்து காலையில் எழுத்தி யாருக்கு குழந்தை இல்லையோ அந்த தீபத்தை நோக்கி வணங்கினால் முதலாக உங்க வீட்டுல மாண்டு போனவங்களை நினைக்கணும். முதலாக
அமைதி அமைதி.
முதலாக உங்க வீட்டுல மாண்டு போனவங்களை நினைத்து, இரண்டாவது உங்க குல தெய்வத்தை நினைக்க வேண்டும். மூன்றாவதாக உங்க இஷ்ட கிராம தெய்வங்கள் நினைத்தால் நம் வீட்டில் முன்னோர்கள் மாண்டு போனவர்கள் அந்த ஜோதி வடிவமாக அந்த கற்பூரம் ஜோதியிலே தெரிவார்கள். அவற்றை பார்க்கும் பொழுது உங்கள் கண்களில் தானாகவே தண்ணீர் வரும். தானாக தண்ணீர் வரும் பொழுது மனம் விட்டு நாம் முன்னோரிடத்திலே தமக்கு பிறகு இந்த வம்சத்தை வளர்ப்பதற்காக குழந்தை பாக்கிய வேண்டும் என்று மனதார கேட்டார். இந்த கங்கையம்மன் அருளாலும் இந்த கன்னியம்மன் அருளாலும் குழந்தை இல்லாதவருக்கு சத்தியமாக குழந்தை பிறக்கும். ஒய்யா ஒய்யா கோவிந்தா. அதனால குழந்தை இல்லாதவங்க மட்டும் முன்னாடி நில்லுங்க. தயவு செய்து குழந்தை இல்லாதவங்க மட்டும் முன்னாடி நில்லுங்க. அரிசி காப்பு அரிசி கொடுங்க. இதோ நமது கங்கை அம்மன் சார்பாக, நமது விழா குழுவினர்கள் சார்பாக இந்த கன்னிகளுக்கு காப்பு அரிசி படி அரிசி கொய்தா
கோவிந்தா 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 கோவிந்தா. அன்புகளே, அம்மன் கரத்தினால் காப்பரிசியும் விபதி பிரசாதம் பெற என்பதால் உடைய கரத்தில் இருக்க காணிக்கையை அம்மனுக்கு மடி காணிக்கையாக கொடுத்து அம்மனோடு அருள்
கற்பூரம் எடு, கற்பூரம்
அம்மன் கரத்தால் காப்பரிசியும் விபதி பிரசாதம் பெற்று செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான காலை தரிசனம், கடவுள் தரிசனம் என்று கொள்வார்கள்.
புரிய
ஒரு கும்பாபிஷேகம் என்பது கோடி புண்ணியத்துக்கு சமம் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சி நம்முடைய புதூர் கிராமத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அம்மன் கருத்தினால் காப்பரிசியும் எலுமிச்சங்கனியும் விபதி பிரசாதமும் பெற்று செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
அண்ணா
எல்லாருக்கும் இருக்குது வாங்க. முதல்ல அந்த குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கி கண்டிப்பாக இந்த கன்னியம்மன் அருளாலும்
எங்க
இந்த கங்கையம்மன் அருளாலும் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு இந்த கங்கையம்மனுக்கு திருவிழா செய்யும் போது கண்டிப்பா எல்லாருக்கும் குழந்தையோட இருப்பீங்க. அது மனதார அந்த அம்மனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய கருத்தில் இருக்கின்ற காணிக்கையை அம்மனுக்கு மடி காணிக்கையாக செலுத்தி அம்மன் கருத்தால எலுமிச்சை கனியும் காப்பரிசியும் விபதி பிரசாதமும் பெற்று செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா மனதார வேண்டுங்க.
கொடு கொடு, கிட்ட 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 வந்து குடிமா.
கொய்தா கொய்தா.
கோவிந்தா கோவிந்தா அப்படியே சேர்த்து போட்டவனே அப்படியே மரபோடு சேர்த்து வச்சுக்க. ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. வா அம்மா இருமா அம்மா இரு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம்.
அன்பின் வடிவே ஓம் சக்தி ஓம். எந்த அகிலத்தை படைத்தாய் ஓம் சக்தி ஓம்.
அகிலத்தை படைத்தாய் ஓம் சக்தி ஓம்.
அம்மா ஆதி சக்தியே ஓம் சக்தி ஓம்.
ஆதி சக்தியே ஓம் சக்தி ஓம்.
அம்மா அகிலத்தை காப்பாய் ஓம் சக்தி ஓம்.
அகிலத்தை காப்பாய் ஓம் சக்தி ஓம்.
எங்கள் பின்னிக்கும் மருந்தே ஓம் சக்தி ஓம். அந்த ஈசனின் பாதியே ஓம் சக்தி ஓம். ஈடில்லா தெய்வமே ஓம் சக்தி ஓம்.
ஈடில்லா தெய்வமே ஓம் சக்தி ஓம்.
எங்கள் ஈஸ்வரி தாயே ஓம் சக்தி ஓம்.
தாயே ஓம் சக்தி ஓம்.
அடி காளியே சூலியே ஓம் சக்தி ஓம். அடி காளியே சூலியே ஓம் சக்தி ஓம். அடி கபாலத்தை கொண்டவளே ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி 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 ஓம். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, அதே போன்று அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த ஏழு கல்லும் ஆலயத்தில் ஒப்படைச்சிடுவோம். வீட்டில் இருக்கிறவங்க அதை பெற்று செல்லலாம், வீட்டில் வச்சு வணங்கலாம். நமது கழனியிலோ இல்லடத்திலோ தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள் அந்த கல்லை வச்சு வணங்கலாம். அதே போன்று ஹலோ, இதோ அம்மன்களாக அமைவதற்கு ஒரு பாக்கியம் வேண்டும். எத்தனையோ மக்கள் அமர்ந்திருந்தாலும் இந்த குழந்தைகளுக்கு இந்த கங்கை அம்மன் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். குழந்தையும் தெய்வமும் ஒன்று. இந்த அம்மனாக கன்னி அம்மன்களாக அவதரித்த சைலன்ஸ் சைலன்ஸ் இந்த குழந்தைகளை அவங்க தாய் யாரா இருக்கீங்களா? வீட்டுக்கு இட்டு போயிட்டு ஆரத்தி எடுத்து சாமி ரூமுக்கு அழைத்து சென்று சிறிது நேரம் அமர்.